அடுத்த செய்தியாக, வீடு கட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டங்க, முன்ன மாதிரிலாம் இல்லைங்க, படாத பாடு படுத்தி எடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு பொருள் வாங்குறது, வீட்டுக்கு இடம் வாங்குறதை தாண்டி வீடு கட்டுறதுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுக்கறது இருக்கே, அது பெரிய தொகையாக இருக்கு அப்படின்னு ஆஃப் ரெக்கார்டில் பல பேர் புலம்புறதை நம்ம கேட்க முடியும். சிஎம்டிஏ அவங்க ஒரு வரைமுறை கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி டைரக்டா அதிகாரிகள்கிட்ட வந்து லஞ்சம் கொடுத்து அதை தடுப்பதற்காகவே ஆன்லைன்ல நீங்க பதிவு பண்ணிடுங்க, உடனே உங்களுக்கு அப்ரூவல் வந்துடும், நீங்க செலவு இல்லாம வீடு கட்டிடலாம் அப்படின்னு விளம்பரம்லாம் படுத்துவாங்க.
கவுன்சிலர் பக்கத்தில் வரமாட்டாங்க, இவங்களும் வரமாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிமா. ஆனா நடப்பது என்ன அப்படின்னா, சென்னை மாதிரி ஒரு பெரு நகரம், நீங்க ஏற்கனவே கோட் பண்ண மாதிரி மேயர் பிரியா அவர்கள் வந்து இது ஒரு பிளான்டு சிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி எப்படியோ அதை மேனேஜ் பண்ணி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நாளுக்கு நாள் மக்கள் தொகை இங்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இருப்பிடங்கள் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க, புது கட்டிடங்கள் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சமீபத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நீங்க அப்ரூவலுக்கு ஆன்லைனுக்கு அது வந்த பிறகு அவர்கள் அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சதுர அடிக்கு 27 ரூபா வரைக்கும் ஆகும், அதுக்கான அமௌண்ட்டை நீங்க கொடுத்துருங்க, உங்களுக்கு அப்ரூவல் எல்லாம் ப்ராசஸ் தானா ஸ்மூத்தா நடந்துரும் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அது என்ன இருக்குன்னா 30 ரூபாய், இப்ப 37 ரூபாய் ஆயிருக்கு. அப்ப கேட்கறாங்க, என்னங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரர் வீடு கட்டினாரு 27 ரூபா தானே, இப்ப 37 ரூபான்னு சொல்றீங்களே. இல்ல இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, கட்சிக்கு நிதி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக 37 ரூபா ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்சி அப்படிங்கிறது தான். திமுகவுடைய ஊபிக்கு மேக்சிமம் லிமிட் என்னன்னா 200 ரூபாய். அதனால தான் சமூக வலைதளங்களில் வலதுசாரி ஆட்களாக இருக்கட்டும், இல்லை திமுகவை எதிர்ப்பவர்கள் யாராக கேட்டாலும் 200 rupees அப்படின்னு, 200 அப்படின்னாலே அவன் திமுக அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்க அந்த இதில் செட் ஆயிட்டாங்க. திருடுறதுல அதில் வந்து ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க. அதாவது அன்னியன் படத்தில் சுஜாதாவோட ரொம்ப ஃபேமஸான ஒரு வசனம் இருக்கு, 1 ரூபா திருடுனா திருட்டா, 1 ரூபாய 1 கோடி பேர் 1 கோடி முறை திருடுனா அப்படின்லாம் அவர் அந்த அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லும் பொழுது அப்போ அப்புறம் அந்த மதிப்பை பார்த்தா எங்கேயோ கோடியில் போய் நிற்கும்.
திருட்டு மாதிரி தான் இருக்கு.
10 ரூபா தானே அப்படின்னு, பாட்டிலுக்கு 10 ரூபா தானே அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் பாட்டில்கள் விற்கிறது அப்படின்னு எல்லாரும் அப்படியே ஆடி போனாங்க.
10 ரூபா
வாயெல்லாம் அப்படியே பொளந்து போய், இத்தனை பாட்டில் விற்கிது, ஒரு மாதத்துக்கு இவ்வளவு, வருஷத்துக்கு 40,000 கோடி ரூபா சேல்ஸு வேறு அப்படின்னு பார்த்தா 10 ரூபான்னு நம்ம நினச்சி கொடுக்குறோம், இப்படி ஆகுதே அப்படின்னு தான்.
10 ரூபான்னு போட்டா கால்குலேட்டர்ல ஜீரோ வராதேப்பா.
இப்போ நீ வந்து அதை வந்து நாங்கள் திருடுறோம்னு நீ நினச்சிக்காத, நீ ஏதோ வந்து ஏமாந்துட்டு கொடுக்கறதா நினச்சிக்காத, நீ கொடுக்கறதெல்லாம் டெபாசிட். சுற்றுப்புறத்தை பேணி காப்பதற்காகவும், உடைந்து போன பாட்டில் துண்டுகள் அங்கங்கே போட்டுருவீங்க, அதை நாங்கள் வந்து திரும்ப ப்ரொக்யூர் பண்ணுவோம் உங்கள்கிட்ட ரீபேக் பாலிசிக்காக தான் இந்த இதெல்லாம் இது பண்ணுறோம், அதனால் நீ வந்து அதை வந்து டெபாசிட் தொகையாக நினைத்துக்கொள் அப்படின்னா அதுக்கு புது விளக்கம் கொடுத்தாங்க. பாருங்க, 6 மாதத்திற்கு முன் 27 ரூபா, 27 ரூபாய். அதாவது இந்த ஆன்லைன் அப்ரூவலுக்கு இந்த இது வாங்கிறதுக்கு நீங்கள் 5 ரூபாய் கட்டணம் ஆன்லைனில் பே பண்ணணும், இதுக்கு 10 ரூபா கட்டணம், இப்படி இப்படி அவங்க வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஆன்லைனில் பண்ணுற சார்ஜு. ஃபோன் பண்ணிடே நீ வந்து அந்த சார்ஜ் கட்டினீன்னா இப்போது வரைக்கும் அப்ரூவல் ஆகாது தம்பி, நீ தான் ஆன்லைனில் பண்ணிட்டேன், நம்ம ஆர்டிஐ போட்டுடலாம்.
அப்புறம் வராது.
ஆர்டிஐ 42,000 ஆர்டிஐக்கு பதில் கிடைக்காம அந்த நிர்வாகத்தில் தூங்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமாக ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். அதனால ஆர்டிஐலாம் பார்த்து பேசிடுவோம், நீ எதை பற்றி கேட்டியோ அதே அந்த ஆள்கிட்ட சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுலாம். அதனால தான் பார்க்குறேன், ஒரு கான்ட்ராக்ட் விஷயமா ஏதோ கேட்டு அவரே கூப்பிட்டு திருவண்ணாமலையில் பார்த்தோன்னு நினைக்கிறேன், நானும் ஜெயராமனும் பேசிய இது, இந்த இது ஆர்டிஐ கேட்டிருக்கியாம்ல அப்படின்னு பஞ்சாயத்து போர்டு தலைவரே கூப்பிட்டு, எவன் ஆர்டிஐ கூப்பிட்டானோ அவனே கூப்பிட்டு மிரட்டினார்.
அவனே கூப்பிட்டு மிரட்டி இருக்காரு.
அதனால் நீ ஆன்லைனில் இருக்கு, நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு கட்ட கட்டன்னு அடித்து எல்லாருமே சத்தம் நோகாமல் நோன்பு நோத்து வாங்கிடலாம். அதெல்லாம் வந்து மோடி ஆட்சியில் நீ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இதெல்லாம் பண்ணலாம். நாங்கள் ஸ்டேட்டு, நாங்கள் கெத்து, காரணம் இது திராவிட மாடல். நீ ஆன்லைன்லேயே பண்ணாலும் எங்களுக்கு கட்டிங் நீ ஒதுக்காம பண்ண.
ஆஃப்லைன்ல நாங்கள் கால் பண்ணி கேட்போம்,
அவங்களும் வச்சிருக்கிறது 6 மாதத்திற்கு முன் 27, இப்பொழுது 37, 10 ரூபா. அந்த 10 ரூபாங்கிறது அவங்களுக்கு என்னமோ ஒரு இது. முதல்ல 20 ரூபாங்கிறது ஃபேமஸாக இருந்தது. எப்படின்னா இங்கே எலெக்ஷன் நடந்தப்போ டிடிவி தினகரன் இல்லையா, ஆர்கே நகரில் எல்லாருக்கும் வந்து 20 ரூபா நோட்டை கொடுத்து அதை வந்து ஒரு இது பண்ணான்.
டோக்கன் கொடுத்து.
இப்போ 20 ரூபாய்க்கு மதிப்பு அப்படிங்கிறது அது 20 ரூபா கிடையாது. இதற்கு பின்னால இவர் ஜெயிச்சு வந்தா நமக்கு செய்ய போறதே வேற அப்படின்னு நினைச்சிட்டு அந்த டெக்னிக்கையும் அப்பொழுது தேர்தல் இன்சார்ஜாக இருந்த செந்தில் பாலாஜி தான் செஞ்சார் அப்படின்னு சொல்றாங்க, நமக்கு தெரியல அந்த டெக்னிக்கும் அவர். இப்பொழுது வந்து 20 கூட ஜாஸ்தி, 10 ஆக்கிக்குவோம் பெரிய மனசு பண்ணி. ஆனா அந்த 10 மூலமா அதோடைய அது என்ன மடங்குகள் சொல்லுவோம்ல, ஸ்கொயர் ரூட்டு அப்படியே போட்டோன்னா அது எங்கேயோ போகுது. இப்பொழுது இந்த கட்டுமானத்தில் சிஎம்டிஏன்னு தனியாக இருக்குது. சிஎம்டிஏோட அமைச்சர் யார்? தானை தலைவர் அல்லேலூயா அவர்கள். அடுத்து டிடிசிபி அந்த அப்ரூவலும் இருக்குது. எல்லாத்துலேயும் நீ ஆன்லைனில் என்ன வேணாலும் பண்ணலாம் தம்பி, எங்களை நீ பார்த்து கவனித்து தேர்தல் நிதி இது வந்து ரைட் ராயலாக வாங்குறது அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா அப்ரூவல் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம பல முறை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஸ்டாம்ப் சார்ஜ் எப்படி ஏற்றுறாங்க, சொத்து வரி எப்படி ஏற்றுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த சொத்து வரி ஏற்றுறப்ப, எலக்ட்ரிக் சார்ஜ் ஏற்றுறப்ப, வாட்டர் டேக்ஸ் ஏற்றுறப்பெல்லாம் எல்லாம் மேலே இருப்பவன் இல்லை, அவங்க அதை ஃபுல்ஃபில் பண்ணாதான் எங்களுக்கு கரண்ட்டே கொடுப்போம்னு சொன்னாங்க. அதனால தான் எலக்ட்ரிக் சார்ஜ் ஏற்றணும், சொத்து வரி அதனால தான் எல்லாம் பண்ணி கே நேரு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் மத்திய அரசு தான், மத்திய அரசு தான் சொல்லிட்டு இங்கே ஏற்றி வச்சாங்க. இப்போ இதுக்கு வந்து என்ன சொல்ல முடியும்? இந்த 10 ரூபாய்க்கு 10 ரூபானாலே அது திமுக தான் அப்படின்னு தெரிஞ்சதுனால நாங்கள் எலெக்ஷனுக்காக தான் வாங்குகிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களா அப்படின்னு தினமலரில் செய்தியாக வந்திருக்கிறது. ஆகவே ஊபிஸுக்கு 200, அந்த ஊழலுக்கு 10 ரூபா அப்படிங்கிறது ஏதோ உங்களுக்கு ஒரு இது வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பல விஷயங்களை நமக்கு நாமே அப்படின்னு சொல்லி மோடி, அதாவது ஸ்டாலின் எலெக்ஷனுக்கு முன்னால் கேம்பெயினுக்கு சில வாசகங்களை எல்லாம் இது பண்ணார். அதுக்காக ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்போறார், விடியல் விடியலை தேடி, அதனால் விடியல் பயணம் அப்படின்லாம் பல திட்டங்களுக்கு அறிவிச்சாங்க. இந்த விடியல் அப்படிங்கிறத ஒரு காயின் பண்ணாங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த 10 ரூபாய் 200 அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு கேட்சி இருக்குது. இதை வந்து அவங்களால அதை நிறுத்த முடியாது. அதாவது ஏதோ ஒரு நோயின்னு சொல்லுவாங்க, வந்து சொரிஞ்சவங்களால சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த 10 ரூபாயை வச்சு அதனை மடங்கு வந்து காசு அடிக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப ஒரு அலாதியான ஆசை இருக்கிறது. இதற்கு இப்படி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வச்சு எப்படி திருடுறதுக்கு ஏதாவது மருத்துவத்தில் அதுக்கான ஏதாவது நோய் குறியீடு, அதுக்கான பேர் ஏதாவது இருக்குதா அப்படின்னு யாராவது இதை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் கமெண்ட்டாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.